அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா allah இந்த வீடியோவில் நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உதவேண்டிய ஒரு திருக்குரானின் வசனத்தோட சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக ஓதி வந்தாங்க. அந்த ஒரு சிறப்பான dua என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு துவாவை 5 நேர தொழுகைக்கு பிறகு இந்த ஒரு துவாவை ஓதி பிறகு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய துவாக்கள் விரைவாக கபுலாகும். நாம் எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான தேவைகள் என்பது இருக்கும். அதில் ஒரு சில தேவைகள் நமக்கு நிறைவேறி இருக்கும், ஒரு சில தேவைகள் நமக்கு நிறைவேறாமலும் இருக்கும். இந்த ஒரு துவாவை ஓதி பிறகு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் dua செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இதுவரை நிறைவேறாத தேவைகளும் இது வரைக்கும் உங்களுக்கு கபுலாகாத துவாக்களும் நிச்சயமாக கபுலாகும். துவாக்கள் ஏற்கப்படுவதற்காகவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி வந்த ஒரு dua இது. அந்த ஒரு சிறப்பான dua என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு dua 2வது அத்தியாயத்தில் 127வது ஆயத்தாக இடம்பெற்றிருக்கு. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஷமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஷமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். இந்த துவாவுடைய பொருள், எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவிலா அன்புடையோனாகவும் இருக்கின்றாய். இந்த துவாவுடைய பொருளை பாருங்கள். பொருளை பார்த்தாலே உங்களுக்கே புரியும். எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட இந்த ஒரு துவாவை ஓதி பிறகு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களுக்கு பதில் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா allah இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.